குருவே துணை. இந்த திரு கந்தசுவாமி சுவாமி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியானது ஐம்பது ஆண்டுகளாக சிறப்பாக நமது கல்வி பணியை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றது. கல்வியோடு மட்டுமல்லாமல் விளையாட்டுத் துறையிலும் சிறந்து செயல்பட்டு வருகின்றது.
கோகோ விளையாட்டுப் போட்டியில் பதினேழு வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவில் முதல் இடத்தையும் முதலமைச்சர் கோப்பைக்கான பத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட பெண்களுக்கான போட்டியில் இரண்டாவது இடத்தையும் பிடித்துள்ளனர். Volleyball, beach volleyball, ball badminton ஆகிய விளையாட்டுகளில் முதல் இடத்தையும் இரண்டாவது இடத்தையும் தக்க வைத்து தங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர் நமது விளையாட்டு வீராங்கனைகள். தவ திரு கந்தசுவாமி சுவாமிகள் பதின்ம மேல்நிலை பள்ளியில் ஐம்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் பெண்களுக்கான விளையாட்டு பிரிவுகளில் முதல் இடத்தையும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளில் இரண்டாவது இடத்தையும் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்து கொடுத்துள்ளார்கள்.
மாணவர்களுடைய நற்பண்புகளை வளர்க்கும் விதமாக திருக்குறள், மூதுரை, ஆத்திச்சூடி, கந்தர் அனுபூதி போன்ற போட்டிகளானது நடத்தப்பட்டு வருகின்றது.
முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளில் தொடரோட்டம், தடைக்கலையோட்டம், கோகோ, உயரம் தாண்டுதல் ஆகிய போட்டிகளிலும் கலந்து கொண்டு கோப்பையை வென்று வெற்றி கண்டுள்ளனர்.